ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி சரண்யா. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நைன்த்தில் உள்ள செய்யுள் பகுதியில் உள்ள பட்டை மரம் அப்படின்றத, அதாவது இயல் ரெண்டில் இருக்கிற செய்யுள் பகுதி பட்டை மரம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ பட்டை மரத்தோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா கவிஞர் தமிழ் ஒளி. ஓகேங்களா? இப்போ தமிழ் ஒளியை பற்றி நான் உங்களுக்கு ஈஸி ஷார்ட்கட் வந்துட்டு லாஸ்ட்டில் வந்துட்டு நோட்ஸ் கொடுத்துருப்பேன், எக்ஸ்ட்ரா நோட்ஸு. அதில் வந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் வந்து எல்லாமே கவனிச்சிட்டே வாங்க. உங்களுக்கு வீடியோ வந்து கிளாரிட்டியாக இல்லை அப்படின்னு, குவாலிட்டி கம்மியாக இருக்குதுன்னு சொன்னால் உங்களோட யூடியூப்பில் வந்துட்டு செட்டிங்ஸில் போய் வீடியோ குவாலிட்டி வந்துட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிட்டி இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன், ஏன்னா நிறைய பேர் குவாலிட்டி கரெக்டாக இருக்கும், நாங்கள் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். அப்படி இல்லாதவங்க வந்துட்டு குவாலிட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நோட்ஸ் எல்லாம் வந்துட்டு தெளிவாக தெரியும், நீங்கள் எழுதிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா நுழையும் முன்னில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இயற்கையோடு தான் அந்த காலத்து மனுஷரெல்லாம் வந்துட்டு ஒன்றிணைந்து வாழ்ந்திருக்காங்க, அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு மரத்தோட வந்துட்டு குமுறலை வந்துட்டு ஒரு கவிஞன் எழுதுனதாக சொல்லியிருக்காங்க, அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் பாட்டெல்லாம் பாருங்கள், பாடல் வரி எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மரத்தோட லிங்க் பண்ணி எவ்வளோ அழகாக சொல்ல முடியுமோ அவ்வளோ அழகாக வந்து தமிழ் ஒளி வந்து செதுக்கியிருப்பார், ஒளியை வச்சு செதுக்கியிருப்பார். ஓகேங்களா? எப்படி பாருங்கள், மொட்டை கிளையோடு நின்று தினம் பெரும் மூச்சு விடும் மரமே, வெட்டப்படும் ஒரு நாள் வருமென்று விசனம் அடைந்தனையோ அப்படின்னு சொல்லிட்டு மரத்தை பற்றினதே தான் அந்த ஃபுல்லுமே வரும் பாருங்க. பாடும் பறவைகள் கூடு கூடி எனக்கு உனக்கு ஒரு பாடல் புனைந்ததுமே. ஆமாம், இந்த மரம் இப்படி ஆயிடுச்சு, இதில் வந்துட்டு பறவைகள்லாம் எவ்வளோ நாள் தங்கியிருந்திருக்கும் கூடு கட்டி, அது வந்துட்டு எவ்வளோ கவலைப்பட்டு உனக்கு வந்து ஒரு பாடல்லாம் வந்துட்டு புனைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பாடல் நான் படித்தா டைம் ஆகும், நீங்கள் வந்துட்டு சும்மா வாசிச்சு விடுங்க, சூப்பராக இருக்கும் பாட்டு, உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், சொல்லும் பொருளை நம்ம போவோம். குந்தனா உட்கார, அந்த மெட்ராஸ் பாஷையிலலாம் குந்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதான் உட்காரன்னு அர்த்தம். அப்புறம் கந்தம்னா மனம். இப்போ கந்தனை நினச்சாலே நம்மளுக்கு வந்து விபூதி மனம் தானாக வீசும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிசைனா மேலே, மீ மிசை ஞாயிறுன்னுலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. ஞாயிறுனா கதிரவன். அப்போ மீ மிசை மேலே மேலே உள்ள கதிரவன் சொல்லுவாங்க. அப்போ அதே மாதிரி மீ மிசை, மிசைனா மேல் தான், சரிங்களா. விசனம்னா இப்போ இந்த மதுரை மாவட்ட சைட்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, விசனம்னா கவலை, ஏன் விசனப்படுற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதான் விசனம்னா கவலை. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நூல்வெளி வந்து நம்ம பின்னாடி பார்ப்போம். ஓகேங்களா? எல்லாமே வந்து நான் கொடுத்துருக்கேன் பின்னாடி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸாக நம்ம பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், கவிஞர் தமிழ் ஒளி, சரிங்களா. இவரோட இயற்பெயர் வந்து விஜயரங்கம் பட்டுராசு. பட்டை மரத்தை பற்றி எழுதினவர் பட்டுராசு. இதுதான் நம்மளுக்கு ஷார்ட்கட். ஓகேங்களா? ஒளி வந்து மரத்தை வந்துட்டு ஒளி கொண்டு தான் செதுக்குவாங்க அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து இங்கே இவரோட இயர் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு எல்லாருமே வந்துட்டு ஒரு இருபத்தி நாலு வயசு வரைக்கும் வந்துட்டு பட்டை மரமாக இருப்பாங்க. அப்புறம் வந்துட்டு ஒரு பொண்ணு மேரேஜ் பண்ணி வச்சோன்னா அந்த பொண்ணு வந்துட்டு உளி வச்சு அந்த ஆணை வந்து நல்லபடியாக ஒரு செ நல்ல ஒரு மர பொம்மையாக செதுக்கி நல்ல ஒரு மனுஷனாக ஒளிய வச்சு மரத்தையும் செதுக்கலாம், இல்லை ஒரு கல்லை கூட செதுக்கி ஒரு நல்ல மனுஷராக வந்து உருவாக்கலாம். ஆல்ரெடி நான் ஷார்ட்கட்காக சொல்கிறேன், நீங்கள் ச தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அடுத்து இங்கே பாருங்கள், சின்னையா செங்கேனி அம்மாள். ஓகேங்களா? இப்போ செங்கேனி அம்மாள் வந்துட்டு இது நம்ம எப்படி ஷார்ட்கட்டாக வச்சுக்கலான்னா, ஒரு மரத்துக்கு வந்துட்டு கேணிலேருந்து தண்ணி எடுத்து சின்ன மரத்துக்கு ஊற்றுவாங்க, அதை சின்னையா செங்கேனி அம்மாள். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஆடூர் அகரம் புதுவை. இவர் வந்து புதுவை மா புதுச்சேரிக்காரரு. ஸோ அதில் வந்து ஆடூர் அகரம்ன்றது அவரோட ஊர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, புதுசாக உள்ள மரம் வந்துட்டு புதுசாக இருக்கே இந்த மரம், ஆனால் ஆடுது, இதுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி எடுத்து ஊற்றுனோம்னா இது வந்து அகல அகண்ட மரமாக நல்லா பெருசாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து இங்கே பாருங்கள், தமிழ் ஒளி விஜயன் சி வீரா, இது வந்து அவரோட புனைப்பெயர். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சிறப்பு, பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர். பாரதியாரோட வழித்தோன்றல், சரிங்களா? வழி வழியாக வழி ஒளி வழித்தோன்றல். அடுத்து பாரதிதாசனோட மாணவர். பாரதிதாசன் வந்துட்டு தன்னோட ஒளியை அவர் மேலே பாய்ச்சி அவர் வந்து ஒளியாக வந்திருக்காரு. சரிங்களா? அடுத்து பன்மொழி புலவர் கா அப்பாதுரையினுடைய காலத்தில் என் அருகில் இப்படி ஒரு மகத்தான கவிஞர் இருந்திருக்கிறார் என்பதை என்னால் தெரிந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது என தமிழ் ஒளி பற்றி கூறியுள்ளார். இதுக்கு எப்படி ஷார்ட்கட்டு நம்ம வச்சுக்கலாம்னா, பட்ட பிறகு புத்தின்ற ஒளி வந்து வந்துச்சு, ஆனால் அதுக்கப்புறம் அப்பா பக்கத்தில் இல்லையேன்னு சங்கடப்பட்டாங்க. ஓகேங்களா? பட்ட பிறகு தான் புத்தி வந்துச்சுன்றது இதில் ஷார்ட்கட்டு. அடுத்து நூல்கள் பார்த்திங்கன்னா, நூல்களுக்கு வந்துட்டு ஒரு பொண்ணோட இதை வந்து தான் நான் சொல்லியிருக்கேன். எப்படின்னா, ஒரு ஒரு பொண்ணு சொல்லுது, தன்னோட மனசில் உள்ளதை சொல்லுது. சின்ன பிள்ளையா இருந்த எனக்கு கோபம் வராது, ஆனால் குமரியாக இருந்தேன், விதியோ வீணையோ என் மேலே வந்துட்டு திரும்பிட்டு திரும்புகிற பக்கமெல்லாம் வந்துட்டு கண்ணில் வந்து தங்கினான். தமிழ் கவிதை நிறையா வந்து எழுதி கவிஞன் ஆயிட்டான். மே மாதத்தில் மேரேஜ் பண்ணி விதியே விதியே இந்த நிலைக்கு ஆளாக்கிட்டு வீரம் வந்து அவரோட சமுதாயத்திலே நான் வாழணும்னு நினச்சி வாழ்கிறேன். அவர் இல்லாத உலகத்தில் புத்தர் மாதிரி மாதவம் செய்தேன், இதுவே என்னுடைய காவியம் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை வந்து விரும்பி கல்யாணம் முடி அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பையன் இறந்து போனோன்னே அந்த பொண்ணு வந்து ஒரு பட்டை மரமாட்டம் ஆயிடுச்சு. அதை தான் வந்து இங்கே நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்போ அந்த பொண்ணோட நிலைமையை வந்து நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதழ். இதழ் வந்து சனயுகம் திங்கள் இதழ். அப்போ ச ஜனங்கள் எல்லாருமே வந்துட்டு அவரவர் கருத்து, அந்த பொண்ணு வந்து பட்டமரமானனும் ஒவ்வொரு கருத்துகள் வந்து எடுத்து வைக்கிறாங்க, முன்னாடி வைக்கிறாங்க. யாருன்னா மார்க்கிய கருத்துகள் கருத்துகள் வந்து முன்னாடி வைக்கிறாங்க. எப்படின்னா சனயுகம், ஜனங்கள் எல்லாமே வந்துட்டு அந்த பொண்ணை வந்து ஒரு அவரவர் கருத்து பிரகாரம் பார்க்குறாங்க. ஓகேங்களா? சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. அப்போ அறுபது வயசு வரைக்கும் நம்ம வாழ வேண்டிய ஒன்றா வாழ வேண்டியவர் அவரே விட்டுட்டு போயிட்டாரேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தனியாக நின்று, ஆறு இல்லாமல் தனியாக நின்று தன்னோட அஞ்சு விரலை வச்சு ஊண்டி மேலே வர ட்ரை பண்ணுது. அடுத்து பார்த்திங்கன்னா மேற்கோள்கள். ஒரு கவிஞன் வாழ்ந்ததற்கு அடையாளமே அவனுடைய படைப்புகள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், இப்போ ஒரு மரத்தையே பாருங்கள். ஒரு க மரம் வந்து வாழ்ந்ததுக்கு அடையாளமே அதில் வந்து நிறையா கு குருவிகள், பழங்கள், ப பூக்கள் இதெல்லாம் வந்து இருக்க போய் தான் அந்த மரத்தோட அடையாளமாகவே இருக்கும். அதே வந்து பட்டு போச்சுன்னா அது கிடையாது. ஓகேங்களா? அப்போ பட்ட மரம்னு இந்த மேற்கோள் பார்த்தாலே நம்மளுக்கு ஞாபகம் வந்துடணும். அடுத்து புதுமை கண்டு வாழ இன்றி போர் செய்யும் தமிழ்நாடு, மரப்போர் செய்யும் தமிழ்நாடு, மிக முதுமை கொண்ட மடமை வீழ மோதிடும் தமிழ்நாடு. இப்போ வந்துட்டு நான் போர் செஞ்சாவது நான் என்னோட வந்து உயிரை காப்பாற்றிக்கணும், நான் வந்து முதுமையை அடையக்கூடாது, என்னை வந்துட்டு வீழ விடாமல் என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி மரம் வந்து தமிழ்நாடுக்கிட்டே கேட்குற மாதிரி இருக்குது. சரிங்களா? அது அவங்க வச்சுக்கோங்க. அடுத்து சாதியிலே தாழ்ந்தவராய் ஏழையாராய் இருந்து தலைமுறைகள் பல கழித்தும் அடிமைகளாக இருந்த இந்த தேதி வரை வாழ்கின்ற எளியோருக்கு வசதி தேவை, அவர் வாழ்க்கைக்கு காப்பளிக்க வேண்டும், நீதி செய்ய முன்வருவாய் தமிழ்நாடே நீதான் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ எந்த மரமாக இருந்தாலும் சரி, சின்ன மரமாக இருந்தாலும் சரி, பெரிய மரமாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்துட்டு வாழ்வளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மரம் கூப்பிடுற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து உலக தொழிலாளர் ஒற்றுமையே நல்லுணர்வே, அன்பே இருக்கடலில் ஆழ்ந்திருந்து வந்த முத்தே முழு நிலவே, மே தினமே வாராய் நீ வாராய் உனக்கெந்தன் வாழ்த்தை இசைக்கின்றேன் அப்படின்னு. மே மாதமே நீ வா, நீ வந்ததுக்கப்புறம் வந்துட்டு என்னோட பழைய இலைகள்லாம் வந்துட்டு வெயில் காலத்தில் உதிர்ந்துடும், அதுக்கப்புறம் வந்து புதுசாக இலைகள்லாம் வந்துட்டு முளைக்கும், முழு நிலவு போல் நான் நிறைஞ்சிருப்பேன் புதுசாக இலைகளெல்லாம் விட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி எந்த மேற்கோள் வந்து உங்களுக்கு கொடுத்தாலும் கூட நீங்கள் அது பட்டமரம் தான், தமிழ் ஒலி தான் உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். ஓகேங்களா? இந்த ஷார்ட்கட்டு இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கிளாஸ்லாம் நல்லா இருந்துச்சுன்னா. ஓகேங்களா? எனக்காக இவ்வளோ நேரம் கிளாஸ் பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. உங்களுக்கு இந்த நோட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து பாஸ் பண்ணி கூட நீங்கள் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.